ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 18 ஸ்லாட்டு V4 motor எப்படி winding பண்ணுறது. நம்ம ஆல்ரெடி V4ல் 24 ஸ்லாட் மோட்ரு எப்படி winding போகிறோன்னு வீடியோ போட்டிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா 18 ஸ்லாட்டு, அதாவது ஸ்லாட் பார்த்தீங்கன்னா இதில் 18 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், 18 இருக்கும். இது எப்படி winding பண்ணுறதுன்னு பார்ப்போம். புதுசாக winding பண்ணுறவங்க லேத் ஒர்க்கு பம்ப் ஒர்க்கு பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 24 ஸ்லாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் வந்து 8 காடி விடணும்னு சொல்லியிருப்பேன் போன வீடியோவில், சரிங்களா? ஆனால் 18 ஸ்லாட் மோட்டரில் வந்து சென்டரில் 6 காடி தான் விடணும் ஒரு செட்டுக்கு, சரிங்களா? நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா காயில் சுற்றி எடுத்துட்டேன் 3 பேஸுக்கு. இது ஒரு பேஸு, இது ஒரு பேஸு, இது ஒரு பேஸு, சரிங்களா? 24 ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 காயில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். 1 2 3 4, சரிங்களா? ஆனால் 18 ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 காயில் தான், ஒரு பேஸுக்கு 3 காயில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். 24 ஸ்லாட்டில் ஒரு பேஸுக்கு 4 காயில் வரும், ஆனால் 18 ஸ்லாட்டில் ஒரு பேஸுக்கு 3 காயில் வரும், சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. அதாவது இது எப்படின்னா இது 8, அதாவது எப்படின்னா 8 10 8 இந்த மாதிரி கணக்கு, சரிங்களா? அதாவது 1 2 8, 1 2 10, 1 2 மறுபடியும் மீண்டும் 8, இந்த ஒரு ஸ்லாட்டு வராது, சரிங்களா? 18 ஸ்லாட்டுக்கு. இப்போ உங்களுக்கு இப்போ புரியுற மாதிரி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு பேஸுக்கு இது ஒரு ஸ்லாட்டு, இது ஒரு ஸ்லாட்டு, ஒரு காயிலுக்கு 2 ஸ்லாட் ஆச்சுங்களா? அப்போ இந்த 3 காயிலுக்கு 6 ஸ்லாட் ஆச்சு. அப்போ 3 6 18, 18 ஸ்லாட்டு. கணக்கு புரிஞ்சுங்களா? சரி, இது எப்படி லோடிங் பண்ணுறதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது காயில் சொருகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லாட், எந்த ஸ்லாட்டில் வேணால் பேப்பர் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்போவுமே காயில் கட்டும்போது கனெக்ஷன் சைடு எந்த சைடுன்னு பார்த்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கனெக்ஷன் எந்த சைடு வருதுன்னு போர் மோட்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கனெக்ஷன் பின்னாடி சைடு போட்டிங்கன்னா மறுபடியும் பிரித்து முன்னாடி சைடு மாற்றணும். அதனால் ஸ்டார்டிங்லேயே கனெக்ஷன் எந்த சைடு வருதுன்னு பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு எந்த ஸ்லாட்டில் வேணால் ஒரு ஃபஸ்ட்டு பேப்பர் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக winding பண்ணுறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மேலே ஏதாவது வீடியோ இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கண்டிப்பாக வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு பேப்பர் வச்சோம் பார்த்தீங்களா? அப்போது சென்டரில் வந்து 24 ஸ்லாட்டில் 8 காடி, 18 ஸ்லாட்டு வந்து பார்த்தீங்கன்னா 18 ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா 6 ஸ்லாட் இடையில விடணும். 1 2 3 4 5 6, 6 விட்டு இங்கே ஒரு பேப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் வந்து காயில் சொருகிறது ஸ்லாட்டு. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஸ்லாட் இருக்கும். 1 2 3 4 5 6. சரிங்களா? இதில் ஃப்ரெண்ட்ஸ் இந்த 18 ஸ்லாட் பொறுத்த வரைக்கும், அதாவது 24 ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் வைண்டிங்கு இல்லைனா செயின் வைண்டிங் ரெண்டு டைப் போடலாம். ஆனால் 18 ஸ்லாட்டில் ஒரே டைப் மட்டும்தான் போட முடியும், அதாவது ஆப்போசிட்டில். சரிங்களா? இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு காயில் வந்து ஒரு பேஸில் ஃபஸ்ட்டு காயில் உங்களுக்கு லோடிங் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
அது எல்லாமே 6 போடுறது. நம்மகிட்ட 5 அது 8 போடுறது. நம்மகிட்ட இது கூட 6.
இல்லையா?
வாய்ப்பு இல்லைண்ணா. இதுவும் 5 6 தானே. என்ன பண்ணுறது? அவசரம் அந்த மாட்டி விட்டுட்டா ரோமேட்டை போட முடியாது. கேபிளில் லீக் ஆச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
ஏ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, குரோமேட் தானே, அது ரப்பர் டேபிள்ஸில் போ.
ஒரு வாட்டர் நட்டுக்கு வாட்டர் நட் சைடு
வாட்டர் நட்டு எப்படி
கழுந்து வரல இல்லை, அந்த கழுத்துற இடத்துல அப்படியே பாதி மரம் தெரியுது, உடஞ்சி கிடக்குது அந்த காஸ்டிங்.
ஒற்றை கிடக்காது.
சரி விடு, அதையே போட்டு விட்றோம் விடு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேஸில் நான் பார்த்தீங்கன்னா 2 காயில் போட்டேன். சரிங்களா? உங்களுக்கு ஒரு புரியுற மாதிரி காட்டுறேன் பாருங்கள். அதாவது உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ஒரு பேஸுக்கு 3 காயில் வரும்னு. சரிங்களா? 3 காயில் 1 2 3. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய காயில், இது 2 சின்ன காயில், 1 2 8 8 காயில். சரிங்களா? அதாவது 1 2 8னா 1 2 3 4 5 6 7 8 8. சரிங்களா? இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 3 காயில் போடும்போது ஃபஸ்ட்டு ரெண்டுமே சின்ன காயில் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த காயில் நான் சொன்ன மாதிரி ஒரு 6 காடி விட்டு லோடிங் பண்ணிங்கன்னா அப்படியே திருப்பி வச்சு ஆப்போசிட்டில் திருப்பி அதே பேஸில் இன்னொரு சின்ன காயில் எடுத்து ஒரு ஸ்லாட்டு விட்டு இந்த மாதிரி லோடிங் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஒயர் இப்படி ரைட் சைடில் வந்துச்சுன்னா நீங்கள் ஆப்போசிட்ல இப்படி திருப்பும் போதுமே இந்த லீடு ஒயர் ரைட் சைடு தான் வரணும், லெஃப்ட் சைடில் வரக்கூடாது. சரிங்களா? ரைட்டு லெஃப்ட்டு மாறி மாறி வரக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரைட் சைடு வருதுங்களா? அதே மாதிரி நான் இந்த இது எப்படி திருப்பினாலுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லீடு ரைட் சைடு தான் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த மாதிரி இந்த மாதிரி லோடிங் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பேஸில் உங்களுக்கு 3 காயிலே போட்டோம். சரிங்களா? அதாவது நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு இது செகண்டு, இது மூணாவதாக லோடிங் பண்ணணும். இவங்க பார்த்தீங்களா, இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த லீடு வரணும். இப்போ 2 இதையும் போட்டு நீங்கள் மடக்கி விட்டுருப்பீங்க. இப்போ மூணாவது இந்த காயில் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த சைடு மடக்கிறதா இந்த சைடு மடக்கிறதா டவுட் இருக்கும் புதுசாக பழகிறவங்களுக்கு. நீங்கள் வந்து
இப்போ மூணாவது காயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து ஆப்போசிட்டில் மடக்கி விட்டுக்குங்க. ஒரே சைடு மடக்கி விட்டிங்கன்னா ஃபினிஷிங் தட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஃபினிஷிங் பார்க்க நல்லா வராது. இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து வைண்டிங் பண்ணால் உங்களுக்கு ஒயர் பார்த்தீங்கன்னா உட்கார்றது ஈக்குவலாக இருக்கும். இந்த சைடு அந்த சைடு 3 வேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஈக்குவலாக வரும். ஒரே சைடு மடக்கி விட்டுறாதீங்க. உங்களுக்கு டென்ஸு இந்த இதில் பாதி அதில் பாதி அதில் பாதி, சரிங்களா? 1 2 மாறும், அது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பாதி பாதி பிரித்து மடக்கி விட்டுக்குங்க. அதே மாதிரி தட்டுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இரும்பு ராடோ இந்த மாதிரி அதிகமாக ஹேமர் யூஸ் பண்ணாமல் கையிலேயே முடிஞ்ச அளவுக்கு தட்டி கொண்டு காயில் கட்ட பாருங்கள். அதிகமாக கட்டை இல்லைன்னா குச்சி யூஸ் பண்ணி தட்டாதீங்க. சரிங்களா? இப்போ அடுத்த பேஸ் போட போகிறோம். இப்போ அடுத்த பேஸ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சென்டரில் 6 ஸ்லாட்டு விட்டு நான் இப்போ காட்டணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஸ்லாட்டில் போட்டுக்குங்க. உங்களுக்கு அடுத்து லோடிங் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது பேஸ் லோடிங் பண்ணிக்கிட்டோம். அதாவது ஃபஸ்ட்டு பேஸ் லோடிங் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஸோட ஒரு 3 ஸ்லாட்டும் இன்னொரு 3 ஸ்லாட்டும் மொத்தம் 6 ஸ்லாட்டு விட்டு இந்த மாதிரி 1 to 8 கையில் லோடிங் பண்ணிக்கிங்க. லீடு ஒயர் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு விட்டுக்குங்க. ஓ தெரியுதுங்களா? உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே புரியும் நான் எந்த 6 ஸ்லாட்டு விட்டுருக்கேன்னு. ஃபஸ்ட்டு பேஸ் போட்டு அதுலேருந்து 6 ஸ்லாட்டு எப்பவும் போல் விட்டு ரெண்டாவது பேஸ் போட்டிருக்கோம், லோடிங் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இந்த 3 இந்த 3 அந்த 3 ஸ்லாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஸ் போடுறதுக்கு. சரிங்களா? லீட் ஒயர் பார்த்தீங்கன்னா ரைட்டில் விட்டால் எல்லா பேஸும் லீட் ஒயரும் ரைட் சைடு தான் விடணும். மாற்றி மாற்றி லெஃப்ட்டு ரைட்டுன்னு லோடிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மோட்டர் ரன் ஆகாது, ஹம்மிங்கில் ஓடும், உங்களுக்கு கொஞ்சம் கூட மோட்டர் ஓடாது. சரிங்களா?
புரியும். அடுத்து மூணாவது காயில் அந்த இடையில ஒரு ஸ்லாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்லாட்டில் போட்டுக்கணும். அதாவது ரெண்டாவது பேஸோட மூணாவது காயில். சரிங்களா? இதை வந்து அதில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை லோடிங் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேஸோட மூணாவது காயிலும் இன்சர்ட் பண்ணிட்டோம். இது ஃபஸ்ட்டு பேஸு, இது ரெண்டாவது பேஸு, அதாவது ரெட்டு எல்லோ. சரிங்களா? எப்படி வேணால் கணக்கு வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேஸ் போட்ட மாதிரியே தான் மூணாவது பேஸும். உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக ஸ்லாட்டு தெரியுது, எந்த ஸ்லாட்டில் எந்த ஒயர் போட்டிருக்குன்னு தெரியுது பாருங்கள். தெரியாதவங்க இல்லை புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் டிராயிங்காக போட்டு அனுப்புகிறேன். சரிங்களா? வீடியோவில் பார்த்து சரியாக தெரில அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், டிராயிங்காக போட்டு அப்லோட் பண்ணுவோம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஈஸியாக தான் சொல்லித்தரோம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி ஃபுல்லாக போகிறதுன்னு காப்போம். அடுத்து மூணாவது பேஸ் உங்களுக்கு இன்செர்ட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூணாவது பேஸ்லேயுமே ரெண்டு காயில் போட்டோம். சரிங்களா? இது ஒரு ரெட்டு எல்லோ, இது அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ. 18 ஸ்லாட்டில் போடுறது ஆப்போசிட் ஆப்போசிட் தான் தெரியும். ரெட்டு எல்லோ ப்ளூ மூணு பேஸு. சரிங்களா? மூணாவது பேஸில் பார்த்தீங்கன்னா 1 to 8 coil. இதே மாதிரி ஃபஸ்ட்டு பேஸ் மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் லோடிங் பண்ணிவிட்டு இது பார்த்தீங்கன்னா 1 to 10 coil, 1 to 10 pitch coil. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீதி ஒரு ஸ்லாட்டில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அந்த மீதி ஒரு ஸ்லாட்டு தான் இருக்கும். அந்த ஒரு ரெண்டு ஸ்லாட்டில் அந்த ஒரு செட்டு காயில் வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ 3 வேஸில் லோடிங் பண்ணிவிட்டு நான் ஒரு சைடு ஃபினிஷிங் தட்டி விட்டுருக்கேன். ஃபினிஷிங்காக இருக்கான்னு பார்த்து பாருங்கள். நீங்கள் இது வந்து back side friends, connection சைடில் பேக் சைடு ஒரு சைடு ஃபினிஷிங் பண்ணி தட்டி விட்டேன். இது பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் சைடில் ஒன்றும் ஃபினிஷிங் தட்டல. இது எப்படி ஃபினிஷிங் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், தெரியாதவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது red yellow blue 3 phase motor, 3 phase. சரிங்களா? அதே மாதிரி கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா லீடு ஒயர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார் கனெக்ஷனு. சரிங்களா? ஸ்டார் கனெக்ஷன் எப்படி எடுக்கணும் உங்களுக்கு ஆல்ரெடி ஒயரை விட்டுட்டு அடுத்து இந்த ஒயர்.
வீடியோ போட்டிருக்கோம்.
சரிங்களா? அடுத்த பேஸ் ஒரு ஒயர் எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு ஒயர் விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு ஒயர். இப்போ நான் எடுத்த 3 ஒயரும் பார்த்தீங்கன்னா ஸ்டாரு மூணையும் ஒன்றா லூப் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற 3 ஒயர் பார்த்தீங்கன்னா கேபிள் கனெக்ஷன். இது மீதி இருக்கிற 3 ரெட்டு எல்லோ ப்ளூ கேபிளுக்கு கொடுத்துக்கணும். சரிங்களா? உங்களுக்கு சிம்பிளாக சொல்லியிருக்கேன், புரியாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வைண்டிங் வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லேத்து வீடியோ போடுவோம், சாஃப்ட் ஒர்க்கு எல்லாம் சொல்லித் தருவோம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்பேர் பாடிஸ் இருக்குது. இது என்னென்ன டைப் பாடி இருக்குது, என்னென்ன டைப் வருதுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.